வணக்கங்க, மயூரி தீபா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோங்க நம்ம மயூரி தீபா யூடியூப் சேனலில். இது பார்த்திங்கன்னா இவங்க பார்த்திங்கன்னா அருவாபெட்டி எல்லாம் தயாரிக்கிறவங்க, பனைமரம் தென்னை மரம் ஏறுறவங்களுக்கு உண்டான இடைக்கயிறு கால் கயிறு எப்படி தயாரிக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. இது பாருங்கள், இவங்க வந்து ரேட் சொல்லிங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா ஜெனுனாக தயாரித்து வச்சுருக்காங்க இவங்க. பார்த்திங்கன்னா இது பாருங்கள், கால் கயிறு பார்த்திங்கன்னா ஊறக்கட்டின வரல செமையாக சுற்றி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி பாருங்கள், இது பாருங்கள், கயிறு பாருங்கள், எருமத்தோல் போட்டு, எருமத்தோல்லையே பார்த்திங்கன்னா ஊறக்கட்டின தோல் போட்டு ஜெனுனாக அருமையாக சுற்றி வச்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. கேப் இல்லாத நல்லா பார் போட்டு சுற்றி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ஆர்டினரி கயிறுன்னு சொல்லிக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா குழல் சுற்று, ரவுண்டு சுற்றுன்னு சொல்லிக்கிறாங்க. இதே பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட பின்னல் கயிறும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பின்னல் கயிறு பாருங்கள், இதுதாங்க பின்னல், சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக பின்னல் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். கயிற்றுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பின்னல் மாதிரி இப்படி உள்ளே போட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. அவ்வளோ அருமையாக அற்புதமாக முடிஞ்சு கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி கயிறு வேணுங்கிற அவைலபிளாக வேணுங்கிறவங்க, இந்த பனைமரம் தென்னை மரம் ஏறுறவங்க இவங்ககிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இவங்க பார்த்திங்கன்னா லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கிறாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா குன்னத்தூர் பக்கத்தில், அவினாசி ஓட்ட குன்னத்தூர் பக்கத்தில் மேற்குப்பதிங்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க. ஊர் வந்து மேற்குப்பதி கிராமம். ஒரு செட்டுங்கிறது பார்த்திங்கன்னா கால் கயிறும் எடை கயிறுன்னு சொல்லிக்கிறாங்க. இது ரேட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குற விசாரிச்சுக்கிறவங்க தேவைப்படுறவங்க பார்த்திங்கன்னா இவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில் அட்ரஸ்ஸு, அவங்க நேமோட அட்ரஸ் எல்லாம் போட்டு பின்கோடு நம்பரு, 2 கான்டாக்ட் நம்பர் போட்டு விட்ருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஒரு கயிறு சுற்றுறக்கு அளவு சொல்லும்போது பார்த்திங்கன்னா பாதி அமௌண்ட் கேட்டிருக்கிறாங்க உங்கள்கிட்ட. பார்த்திங்கன்னா பாதி அமௌண்ட் அட்வான்ஸாக உங்களுக்கு பே பண்ணணும், அப்போ தான் வந்து கயிறு சுற்றுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த 3 ஸ்டேட்டுக்கும் அவைலபிளாக இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா சுற்றி கொடுத்துட்ருக்குறோம் இப்போதைக்கு. இது தவிர வேறு மாநிலங்களில் நீங்கள் இருந்து கேட்டிங்கனாலும் லாங்குவேஜ் ப்ராப்ளம் தான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடிக்கு எல்லா பக்கமே சுற்றி கொடுத்துட்ருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பின்னல் கயிறு. பின்னல் கயிறில் பார்த்திங்கன்னா இந்த தேயரடம், அதாவது பார்த்திங்கன்னா மரத்தில் தேயும் பாருங்கள், தேவுன்னு சொல்லுவாங்க. அந்த தேவுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு சுற்றி சுற்றி கொடுத்துட்றாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பாருங்கள், இந்த பின்னல் மேலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு சுற்று, இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு சுற்று ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு அரை கயிற்றுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சுற்றிடுவாங்க இந்த இடத்துக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு தேயிற இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கும் ஃபுல்லாக பாருங்கள் இது வரைக்கும் சுற்றி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் டபுள் லேயர் வந்துருங்க, இது வரைக்கும் டபுள் லேயரு, அங்கேயும் தேவுக்கு டபுள் லேயர் போட்டு கொடுத்துட்றான். இந்த மாதிரி இது வந்து நல்லா க்ரிப்பாக ஹெவி ஸ்ட்ராங்காக இருக்குங்க இந்த பின்னல் கயிறு.
அருமையான முறையில் அதாவதுங்க உள்ளே போடுற கயிறு பார்த்திங்கன்னா தரமான கயிறு தான் போடுறாங்க. சின்ன அதாவது சன்ன கயிறுலேயே தரமான கயிறு நல்லா இருக்குங்க. வெயிட்டும் இருக்காது, அதே மாதிரி லைஃபும் வருங்க. நீங்கள் மழை வெயிலில் போடாது இருந்தீங்கன்னா குறைஞ்சது அவங்க சொல்கிற டைம் பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 வருஷம் வரைக்கும் நீங்கள் உழைக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த இடம் மட்டும்தான் தேய் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மரத்தில் போடும்போது இந்த தேயிற இடம் வந்து நம்ம இந்த வாரம் மட்டும் மாற்றுற மாதிரி இருக்குது. இல்லை இதுவும் தேய வேண்டான்னீங்கன்னா நீங்கள் நல்லா ஓரளவுக்கு ட்ரெயின் ஆனோடனே இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் டயர் சுற்றிட்டிங்கன்னா போதும், டயரோ டியூப்போ சுற்றிட்டிங்கன்னா போதுங்க, ஜம்முன்னு உங்களுக்கு தேயவே தேயாது கயிறு லைஃபு. மழை வெயில் இல்லாத போடாது இருக்கணும். இந்த கால் கயிறு நம்மளுக்கு இதில் இதனுடைய கொடுத்துருவாங்க. பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சேர்ந்ததை ஒரு செட்டு கால் கயிறு இடைக்கயிறு உங்களுக்கு தெரியும். பனை மரம் தென்னை மரம் ஏறுறவங்களுக்கு வெளியூர்லேருந்து வாங்கக்கூடிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கங்க. அட்ரஸ்ஸு, உங்களுடைய அளவு இதை மட்டும் போட்டு விட்டிங்கன்னா போதுமானது. எது இதை பற்றின சந்தேகம் இருந்தாலும் இதில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டு கழன்றுன்னு பயம் இருக்க தேவையில்லை. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டெடியாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா பல்லு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது. நம்மளுக்கு கல்றதுக்கு 100% வாய்ப்பு கிடையாது. அதே பாருங்க இதுலேயும் பாருங்கள், அந்த பல்லு பார்த்திங்கன்னா வளைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இந்த இடம் வந்து நம்ம கழன்றுன்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. சூப்பராக அந்த மாதிரி ஒரு கிரிப்பாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. மற்ற கைத்துலலாம் பார்த்திங்கன்னா நேராக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நேராக இருக்குது. இது மட்டும் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் வளைஞ்ச மாதிரி இருக்குங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க பார்த்திங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். எடைக்கு ஒரு இப்போ அதாவது சீசனில் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க கேட்குற டைம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 4 நாள் கேட்குறாங்க ஒரு கயிறு சுற்றி கொடுக்குறக்கு. ஏன்னா ஆர்டர் வந்து நிறையா இருக்கிறதுனால ஒவ்வொரு ஆர்டராக தான் செஞ்சு கொடுத்துட்டு வர்றாங்க. இது வரைக்கும் ஏகப்பட்ட கயிறு வெளியூர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. பயப்பட வேண்டாம். எந்த காரணத்துக்கு கொண்டு நம்மளுக்கு வராத போயிருமோ அப்படிங்கிறது ஏமாற்றிடுவாங்க. அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. 100% உங்கள் கைக்கு வந்து கிடைக்குங்க. நம்பி நீங்கள் போடலாம். இவங்க கிராம சைட்லேருந்து இந்த வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு இந்த மாதிரி இடைக்கு இருக்குதுங்கிறது இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அவங்களுக்கு போய் சேரணுங்கிறக்கோசரம் தான் இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்டுருக்குறோம். இந்த எங்கே சுற்றுறாங்கன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இந்த இடைக்கயிறில் செய்கிற இடம் யாருக்குமே தெரியாது. அதனால் வந்து அவங்களுக்கு சரியாக தெரியாதுங்கிறக்கோசரம் நல்லா போய் இது வந்து மக்கள்கிட்ட சேரணுங்கிறக்கோசரம் தான் இந்த மாதிரி நாங்கள் இந்த வீடியோவில் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கங்க, காண்டாக்ட் பண்ணி. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மரமேறு மக்கள் அனைவருமே, மரமேறும் தொழிலாளர்கள் அத்தனை பேருமே வந்து பனைமரம் தென்னைமரம் ஏறும் தொழிலாளர் அனைவருமே வந்து நம்ம வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது பனைமரம் ஏற தென்னை மரம் ஏறுற ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். 100% சேஃப்டி உங்கள் வாழ்க்கைக்கு பார்த்திங்கன்னா இது வந்து உத்தரவாதமாக இருக்குது. நம்ம நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெறும் மரத்தை அணைச்சி தான் ஏறிட்டு இருப்பாங்க, கால் கயிறு மட்டும் போட்டு. இது வந்து சேஃப்டி. நீங்கள் வந்து இடையில போய் டக்குன்னு நின்றுக்கலாம், இல்லை மரத்தை சுற்றி சுற்றி வரலாம். இது எல்லாமே நீங்கள் பழகிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. நாலே எட்டில் ஏறி நாலே எட்டில் இறங்கிக்குவாங்க. சூப்பராக அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு கயிறு சுற்றி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. தெளிவாக இருக்குது நம்ம வேலை வந்து. மற்ற காட்டில் எங்களுக்கு கொஞ்சம் ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கலாம், ஆனால் அந்தளவுக்கு பொருள் தரமாக இருக்குங்கிறதுல எந்த விதமான இதுவும் சொல்ல மாட்டோம். தரமாக இருக்குன்னு சொல்லிக்கிறோம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குது கொஞ்சம், ஆனால் வந்து தரம் வந்து குவாலிட்டியில் வந்து எங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். அந்தளவுக்கு அருமையான ஒரு குவாலிட்டி தான் கொடுப்போங்க இந்த கால் கயிறு இடைக்கயிறில். கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படுறவங்க இதை கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.